புத்தாண்டு நல்வாத்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி உள்ளனங்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கான வீடியோ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்பாக கும்பராசி என்பர்களின் வாழ்க்கையில கடந்த ஒரு நான்கு வருட காலகட்டத்துல பெரிய லெவல்ல இழப்புகளை சந்திச்சிருக்கீங்கன்னு தான் சொல்லணும் உண்மையாலுமே குடும்ப குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸு மன நிம்மதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் பகமை பாராட்டுறது இது போல பல்வேறுபட்ட கஷ்டங்களை இந்த கும்பராசி அன்பர்கள் சந்திச்சிட்ருக்கீங்க இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ஜென்ம சனி காலகட்டங்கள் ஏழரை சனி காலகட்டத்தினால பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திச்சிருக்கீங்க சார் எல்லா மனிதர்களும் இந்த அளவுக்கு தான் கஷ்டத்தை படுறாங்களா நான் மட்டும்தான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேனாக்கா எல்லா மனிதர்களுக்கும் இந்த இந்த ஏழரைச்சனி காலகட்டத்தில் முன் ஜென்மத்தின் கருமாவின் பலன்களை அனுபவிக்கின்றது தான் எழுதப்பட்ட விதிங்க அது ஜென்மத்தில் இருந்ததனால தான் கடந்த மூணு வருட காலத்தில் வண்டி வாகன தடைகளும் பொருளாதார நெருக்கடிகளும் கடன் சூழக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு ஏற்பட்டது என்று விதிங்க அதே வேளையில் தெரியாக சொல்ல வருங்க உங்களுக்கு இன்னும் இந்த வருடத்தோட உங்களுக்கு ஏழரை சனிலாம் போல இன்னும் ஒரு மூன்று வருட காலத்துக்கு இருக்க இருக்கு ஆனால் இந்த வருடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்கன்னு மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க இதனால் வரணும் ஒன்றுமே இல்லையேன்ற மாதிரி ஒரு மனிதனை கடந்த ஒரு நான்கு வருட காலகட்டமாக பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் அந்த கும்பராசி அன்பர்கள்லாம் ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வச்சாச்சுங்க அடைச்சு வச்சுட்டா என்ன பண்ண முடியும் சாப்பாடு இருக்கணும் குழந்தைகள் இருக்குது குடும்பம் இருக்கு வரவு செலவுகள் இருக்கு இதெல்லாம் பார்த்தா ஒன்னும் அதை மாதிரி அடைச்சு வச்ச மாதிரி உட்கார வச்சுட்டிங்க நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லை வேலை கிடைச்சாலும் அது ஒழுமையாக போக முடியல பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொழில் தடைகள் வருமான குறைபாடுகள் சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் குடும்பத்தில் பிரச்சனைகள் கணவன் மனைவியை ஒற்றுமை குறைவு மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனையை சந்திச்சுட்டீங்கன்னு விவீதிங்க ஆனால் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு அடைக்கப்பட்ட இந்த கும்பராசி அன்பர்களை வீட்டை விட்டு வெளியே விடுறாங்கன்றது விதிங்க இந்த சனி பகவான் விட்டு விலகி போகிறார் ஏன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார் இரண்டாம் இடமானது தனம் வாக்கு குடும்பம் கல்வியை சொல்லக்கூடிய இடங்கள் அப்ப இரண்டாம் இடத்துக்கு செல்றதுனால பெரிய அளவில் பாதிப்புலேருந்து இருந்து மீண்டு வர போறீங்க பிரச்சனைகள்ல மீண்டு வர போதிங்கன்னு மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அதனால கும்பராசி என்பர்கள் பெரிய பிரச்சனைகள் அதாவது ஒரு மனிதனை லாக் பண்ணி வச்சிருந்த நீங்கி விட்டு விலகி வந்தாவே பெரிய பிரச்சனை வந்துட்டு மீண்டு வரன்ற இல்லை இருக்கு இல்லைங்களா அதை மாதிரி கும்பராசி என்பர்கள் பிரச்சனைகளை வந்துட்டு மீண்டு வர போறீங்க அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா வரேன் மே மாதம் பதினான்காம் தேதி பிறகு குரு பயிற்சியானது நடக்க இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு வசந்த கால ஒரு பயிற்சின்னு சொல்லலாம் உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டத்துக்கு பிறகு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சியானது நடக்க இருக்கு உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் செல்ல இருக்கார் அப்ப ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பரிபூர்ண பார்வையாக உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கார் அப்ப உங்க ராசியை குரு பார்க்கறதுனால தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு மனிதர்களா இருந்திருப்பீங்க இந்த கும்பராசி என்பர்கள்லாம் தெளிவான சிந்தை இல்லாத அதாவது என்ன நடக்க போகுதுன்ற ஒரு தெளிவில்லாத காரணத்தினால தான் கடந்த ஒரு நான்கு வருட காலகட்டத்தில் இழப்புகளை சந்திக்கின்ற சந்திக்கப்பட்டதுன்ற விதிங்க ஆனா இந்த குருவின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக இருந்துட்டு குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனைவாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது இதை மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டானது உங்களுக்கு நடைபெற போகுது சொல்லலாம் ஒரு தெளிவான முடி எடுப்பீங்க இதுதான் இதை செய்தால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியுன்ற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் இருக்கும் கண்டிப்பாக வெற்றி பெற்றே தீர்வுன்ற ஒரு ஆவ ஆவேசத்தில் செயல்படுவீங்க வெற்றியை நோக்கி இலக்குகளையும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஒரு முகத்தில் ஒரு பொழிவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அப்படின்ற விதிங்க அதே போல் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பு பார்ப்பார் அப்போ ஒன்பதாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால தந்தை வழி சொத்து சொன்னால் ஆதாயங்கள் ஏற்படும் குடும்பத்துல பார்த்தீங்கன்னாக்கா தன் தந்தை வழி சொத்து சுகங்கள் கிடைக்காம இருந்தனாக்கா இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இஷ்ட தெய்வத்தின் வழிபாடுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல்களை ஏற்படுத்தும் கும்பராசி என்பர்களோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாக்கா அப்பாவுக்கும் தான் இந்த நேரத்தில் பெரிய லெவல்ல பிரச்சனைகளாக இருந்துட்டு இருக்குன்ட்டு அப்போ இந்த நேர காலங்களில் அந்த பிரச்சனைகளுக்கு முட்டுக்குள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அதே வேளையில் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு குருவின் பரிபூர்ண பார்வை கிடைக்குதுங்க பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்தையே சமசப்தமாக ஏழாம் பார்வையாக பார்க்க இருப்பார் அந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லாபங்கள் அதிகரிக்கும் முக்கியமாக பணம் தானே உங்களுக்கு தட்டுப்பாடு கும்பராசி என்பவர்களுக்கு சார் தான் உழைச்சாலும் எனக்கு பணமே நிற்கல சார் பணம் கிடைக்குமா கடன் தான் சார் மிஞ்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாத காலகட்டத்துக்கு பிறகு பணமானது பல வழியிலிருந்து உங்களோட பையன் நிரப்பக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஆனால் முழுமையாக கடன் அடைச்சிடலான்னு மட்டும் நம்பிட வேண்டாம் உங்களுக்கு கடன் அடையக்கூடிய காலகட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகு தான் கடன்கள் இருக்கின்றீங்க உங்களுக்கு கடன்லாம் சாதாரண கடன்லாம் கிடையாதுங்க கடந்த நான்கு வருட காலத்தில் பெரிய லெவலில் கடனை தலைக்கு மீறிய கடன்களை கொண்டு வந்து வச்சுட்டிங்க அப்ப அந்த கடனை வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதை அடைக்கிறதுக்கான காலகட்டமும் கொடுக்கணும் இல்லைங்களா உடனடியான கடன் எல்லாம் அடைக்க முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு என்றைக்க முடியுதோ அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு கடன்கள் அடையும் ஆனா கடனை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் இனிமேலுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வருமானங்கள் உருவாகும் அந்த கடனை கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய அளவுகளுக்காக வருமானங்கள் உருவாகும் குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுகளுக்கு வருமானங்கள் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஏன்னா லாபஸ்தானத்தில் பார்க்குறாரு இல்லைங்களா அதனால திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு யாருக்கிட்டயே பண காசுகள் கொடுத்து வச்சிட்டீங்க சார் அந்த பணம் இந்த சொந்த பந்தம்னு சொல்லி கொடுத்துட்டேன் சார் அண்ணன் தமிழ் கொடுத்துட்டேன் சார் பணம் கொடுக்காம தடுமாறான் ஏமாத்துறாங்கன்னாக்கா இந்த நேரத்தில் வட்டி முதலமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு லாபங்கள் தொழில் மூலியமா லாபங்கள் உருவாகும் கொடுத்த பணமும் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகுன்ற விதிங்க அதனால் இந்த கும்பராசி என்பவர்கள் கவலைப்பட வேண்டாம் மே மாதத்துக்கு பிறகு ஒரு வளர்ச்சிகளை சந்திக்க போகிறீங்க மன நிம்மதி அதுவே மிகப்பெரிய மன சந்தோஷம் பெரிய லெவலில் கஷ்டத்தில் உங்களை போட்டு வாட்டி வதக்குன நபர்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் எல்லாமே தேடி வந்ததுனால் என்ன கிடைக்குங்க அது மாதிரி தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்களானது உங்களுக்கு உருவெடுக்க போகுதுன்ற விதிங்க எதிர்கால வாழ்க்கை சீரும் சிறப்பமாக இருக்கும் போது ஆனால் இன்னும் ஒரு மூன்று வருட காலம் மட்டும் பொறுத்துக்குங்க வாழ்க்கையில் அடுத்த முப்பது வருட காலம் உச்சத்தை தொடக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்ற விதிங்க அதே போல் பார்த்திங்கனாக்கா ராகு கேது பயிற்சியானது நடக்க இருக்கு இந்த ராகு கேது பயிற்சியும் ஓரளவுக்கு நலமாக தான் இருக்குங்க இதனால வரணும் ரா ராசிக்கு ரெண்டில் ராகுபகான் இருந்ததுனால வார்த்தையினால பிரச்சனைகள் நீங்க எது பேசுனாலும் பிரச்சனை பிரச்சனைன்ற மாதிரி பிரச்சனைகள் ஓடிடு ஓடிட்டு ஓடிட்டு இருந்துருக்கும் ஆனா அந்த பிரச்சனைகள் நீங்கி இனிமேலுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபகவான் ராசிலேயே வந்து இருக்கிறதுனால எதையும் நம்மளால் சமாளிக்க முடியின்ற ஒரு தேக ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் ஆனா ஏழாம் இடத்தில் வரக்கூடிய கேது பகவானால அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் கிடையாது அப்ப என்ன செய்யணும் கும்பராசி அன்பர்கள் எல்லாமே ஏழாம் இடத்துல கேது போக வர்றதுனால கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒருத்தர் யாராவது கொஞ்சம் கோபப்பட்டு பேசினால் ஒரு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகள் வராதுன்ற விதிங்க இல்லையே இந்த காலகட்டத்திலையும் கொஞ்சம் பிரச்சனைகள்னால கோர்ட்டு கேஸ் வாயில் பதியை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் கூட உருவெடுத்துரலாம் அதனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படணுன்ற விதிங்க அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த வருட காலகட்டங்கள் உங்களுக்கு வாய்ப்பு தராதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஆனால் சரியான வரனை தேர்ந்தெடுக்கணுன்ற விதிங்க ஏழாம் இடத்துல கேது

கண்டிப்பாக இந்த வருடம் குழந்தை பேர் கன்ஃபார்மாக தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு சொந்த பந்தங்கள் பிரிந்த சொந்தங்கள் எல்லாமே ஒன்று சேரத்துக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க இந்த நேர காலகட்டத்தில் கடன் வாங்கி தொழிலுக்கு மட்டும் போட்டுறாங்க தொழில் செய்யறதுக்காக மட்டும் தொழில் இன்னும் ஒரு மூணு வருட காலத்துக்கு தொழிலுக்காக மட்டும் கடன் வாங்கி போட்டுற வேண்டாம் அழியா சொத்துக்களை கொஞ்சம் வாங்கி செய்கிறது நல்லா இருக்குன்ற விதிங்க ஏன்னா இந்த சனி பகவான் போகும்போது என்னதான் மிச்சம் அப்படின்னாக்கா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கடன் தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி கொண்டுட்டு போயிடுவார் அப்ப என்ன செய்யணும்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்கள்லாம் புதுசாக தொழில் தொடங்குறதுக்காக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது வீடு முனை வாசல் வாங்குவது வீடுமனை வாசல் கட்டுவது அல்லது அழியா சொத்துகள் அதாவது நிலங்களா வாங்கி தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் சனி பகுதி என்ன மிச்சம்னாக்கா நிலம் குளம் மிச்சம்ன்ற மாதிரி விட்டுட்டு போயிடலாம் இந்த கடன்கள் அது மேல போயிடும் நீங்க சொந்த தொழிலுக்காக ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அது எல்லாமே ஜீரோ நோக்கி பயணமா மாறிடும் கவனமாக இருந்து செயல்பட ஆரம்பிங்க அழியா சொத்துகள் வாங்குவதுக்கான ஒரு உகந்த காலகட்டமா இருக்கு வீடு மனைவாசல் கட்டணுனாலும் இந்த நேரத்தில் கட்ட தொடங்க ஓரளவுக்கு நல்லா இருக்கும் இதே போல நோய் தொந்தரவுகள் ஏதாவது இருந்துருது அப்படின்னாக்கா இந்த வருடத்தில் மே மாதத்துக்கு பிறகு நோய் தொந்தரவுகள் வந்து முழுமையாக மீண்டு வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடை தாமதங்கள்லாம் உருவாயிருக்கும் அப்போ சமுதாயத்தில் மக்களுக்கும் உங்களுக்கும் இனிமேலுக்கு ஓரளவுக்கு இணக்கமான சூழல்கள் ஏற்படுத்தலாம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்க மேல ரிமார்க் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அந்த அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இனிமேலுக்கு கொஞ்சம் படிப்படியாக விலகிறதுக்கான வாய்ப்பு உருவாகும் அதே இரண்டாம் இடத்துக்கு சனி பகவான் செல்றது அந்த அளவுக்கு கொஞ்சம் வண்டிமான தடைகளை கவனமா இருக்கணும் இரவு நேரம் பயணங்களை கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா நல்லா மற்ற உங்களுக்கு எந்த விதத்துலேயும் தோஷங்கள் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாதுங்க இனிமேலுக்கு வரும் காலகட்டங்கள் ஓரளவுக்கு பொன்னான நேர காலகட்டமாக இருக்கு ஆனா உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு முறை எடுத்து உங்களோட குடும்ப ஜோதிட என் பார்க்கணுன்றது அவசியம் இல்லை உங்களோட குடும்ப ஜோதிடர்கள் யாரோ அவங்ககிட்ட கொடுத்து பாருங்க தெளிவா சொல்லிட முடியும் சார் உங்களோட வாழ்க்கையில் இதுதான் நடந்தது இதுதான் நடக்க போகுது அப்படின்றத உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டு வச்சிக்கோங்களேன் வாழ்க்கையில் இழப்புகளை சந்திக்க மாட்டிங்க அதனால் உங்கள் குடும்ப ஜோதியரை கொடுத்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுத்திங்கன்னால் எதிர்பார்த்த வார விதிகளானது உங்களுக்கு சிறப்பாக நடக்குன்ற விதிங்க மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்புடையாது சீரும் சிறப்பமாகவும் இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்